அற்புதமான வருடம்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுறீங்களா? ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல பொருளை வாங்கி அங்கேருந்து இங்கிட்டு வாங்குறது கமிஷன் அடிப்படையில் பண்ணுறீங்களா? உங்களுக்கு அதிகமான லாபம் உண்டு. பொருளாதாரத்தில் ஒரு பெரிய ஏற்றத்தை சந்திக்க போகிறீங்க. அதேபோல் நம்மளுடைய கடகராசி என்பவர்களை யாரெல்லாம் தனியார் துறையில் வேலை பார்க்குறீங்களோ, யாரெல்லாம் அரசாங்க துறையில் வேலை பார்க்குறீங்களோ, இரண்டு துறையில் நீங்கள் எந்த துறையில் வேலை பார்த்தாலும் உங்களுக்கு உறுதியாக பதவி உயர்வு கிடைக்கப் போகிறது. கடன் சுமை குறைய போகுது. கடன் சுமையில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சிக்கி தவிச்சு சின்னாமண்ணம் ஆகிட்டா என்ன பண்ணே தெரியலப்பா, எப்பா சாமி என்னை விட்டுருங்கடா அப்படின்னு சொல்லி இந்த நிலை மாறப்போகுது. கடன் சுமை குறைய போகிறது. கடகராசி என்பவர்களை யாருக்கெல்லாம் காதலில் பிரச்சனை இருக்கிறதோ, குடும்பத்தில் பிரச்சனை இருக்கிறதோ, அது சரியாவதற்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. தீபம் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. இந்த புத்தாண்டு உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான எதிர்பார்ப்புகளையும் அனைத்து விதமான நல்ல விஷயங்களையும் செய்து கொடுத்து தடைகளை உடைத்தெறிந்து வெற்றி காண்பதற்கான ஒரு அற்புதமான வருடமாக இருக்கட்டும் என எல்லாம் வல்ல சிவபெருமானையும் நம்முடைய தமிழ் கடவுளான முருகப்பெருமானையும் வேண்டிக் கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள், உங்களுடைய ராசியின் அடிப்படையில் நீங்கள் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி மிக தெளிவாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள விஷயங்கள், பாதுகாப்பான விஷயங்கள் எல்லாமே சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற மாற்றங்கள் என்ன? ஹெட்டிங் வச்சிருவோமா? எப்படி வளர்ச்சிகளை மட்டும் எதிர்நோக்கி பயணிக்கக்கூடிய அற்புதமான அன்பான பாசமான தாயின் பாசம் கொண்ட என் அருமை கடகராசி அன்பர்களுக்கு இதுதான் உங்களுடைய ஹெட்டிங். வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சி, சம வளர்ச்சிங்க. நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் எல்லாத்துலேயும் ஒரு வளர்ச்சி ஏற்படும். தொழிலில் ஒரு வளர்ச்சி இருக்கும், பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும், அதே போல் குடும்ப ஒற்றுமையில் நல்ல ஒரு மா மாற்றம் இருக்கும், கடன் சுமையிலிருந்து மீளுவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ இது போகிறோம், இதானே வேணும்.
மன அழுத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை எதிர்பார்த்துக்கிருக்கீங்கல்ல. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் எண்டுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப லாக், நிறைய பிரச்சனை, நிறைய குழப்பம். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போயிட்டாரு, கொஞ்சம் பரவாயில்லன்னு நினைக்கும் போது நிறைய விஷயத்தை லாக் பண்ணி வச்சிட்டாரு. முயற்சி சாணத்தை லாக் பண்ணிட்டாரு. ஒரு மன நிம்மதியை கொடுக்க முடியல. எவ்வளோ தூரம் உங்களை வந்து யூஸ் பண்ணணுமோ அத்தனை பேர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுலேருந்து விடுபட வாய்ப்பு இருக்கா? என்னுடைய வாழ்க்கையில் தொழிலேருந்து எல்லாத்துலேயும் நான் ஒரு மாற்றத்தை சந்திப்பேனான்னு எதிர்பார்க்குற பாசக்கார கடகராசி என்பவர்களுக்கு கவலைகளை தூக்கி போட்டு நிம்மதியாக இருக்க போகிறீங்க. அதே போல் கடகராசி என்பவர்களை நீங்கள் யாரெல்லாம் சொந்தமாக தொழில் தொடங்குறீங்களோ அல்லது சொந்தமாக தொழில் செய்து கொண்டிருக்கிறீங்களோ அவர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடம்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுறீங்களா? ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல பொருளை வாங்கி அங்கேருந்து இங்கிட்டு வாங்குறது கமிஷன் அடிப்படையில் பண்ணுறீங்களா? உங்களுக்கு அதிகமான லாபம் உண்டு. பொருளாதாரத்தில் ஒரு பெரிய ஏற்றத்தை சந்திக்க போகிறீங்க. அதே போல் நம்மளுடைய கடகராசி என்பவர்களை யாரெல்லாம் தனியார் துறையில் வேலை பார்க்குறீங்களோ, யாரெல்லாம் அரசாங்க துறையில் வேலை பார்க்குறீங்களோ, இரண்டு துறையில் நீங்கள் எந்த துறையில் வேலை பார்த்தாலும் உங்களுக்கு உறுதியாக பதவி உயர்வு கிடைக்கப் போகிறது. உங்களுடைய நற்குணம், உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய நேர்மை, உங்களுடைய உண்மை என்ற செயல்பாடுக்கு ஏற்றவாறு உங்களுடைய தனித்துவத்தை அறிந்து உங்களுக்கான ஸ்பெஷல் டீம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த அங்கீகாரத்தை கொடுக்க போகிறார்கள் உங்களுடைய மேல் அதிகாரிகள் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். அதுக்கடுத்து நம்முடைய கடகராசி என்பவர்களுக்கு கடன் சுமை குறைய போகுது. கடன் சுமையில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சிக்கி தவிச்சு சின்னாமண்ணம் ஆயிட்டேன்டா, என்ன பண்ணே தெரியலப்பா, எப்பா சாமி என்னை விட்டுருங்கடா அப்படின்னு சொல்லி நினைந்த நிலை மாறப்போகுது. கடன் சுமை குறைய போகிறது. கடகராசி என்பவர்களை யாருக்கெல்லாம் காதலில் பிரச்சனை இருக்கிறதோ, குடும்பத்தில் பிரச்சனை இருக்கிறதோ, அது சரியாவதற்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள், கிரகங்கள் கொடுக்கின்றன. அதே போல் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உண்டு. முதல் குழந்தைக்காக காத்திருக்கீங்க, ரெண்டாவது குழந்தைக்காக காத்திருக்கீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு கிரகங்கள் குழந்தை பாக்கியம் கொடுக்கின்றன. அதே போல் நம்மளுடைய கடகராசி பெண்களுக்கு சமமான மரியாதை அப்படின்னு சொல்லுவோம். நான் கரெக்டாக இருக்கேன், நான் செய்கிற விஷயத்துக்கான ஒரு அங்கீகாரம் கொடு, எனக்கு போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. நான் உன்னை காசு கேட்கல, பணம் கேட்கல, வேறு சொத்து கேட்கல, எனக்கு மரியாதை கொடு, என்னை ஏற்றுக்கொண்ட, நான் உன்னை நம்பி வந்துட்டேன், ஸோ எனக்கான அங்கீகாரம் கொடுன்னா நீங்கள் உங்களுடைய லைஃப் பார்ட்னர்கிட்ட கேட்பீங்க. ஸோ அந்த அங்கீகாரம் கூட கிடைக்கலங்கும் போது உங்களால் ஏற்றுக்கிற முடியல. நிறைய டிப்ரெஷன், நிறைய பிரச்சனையை சந்திக்கிங்க. ஸோ அதற்கான சரியான தீர்வு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. உங்களை ஏற்றுக்கொள்ளாமல் உங்களை கஷ்டப்படுத்திய உறவுகள் உங்களுடன் புரிந்து உங்களுடன் வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு.
மேலும் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திக்க போகிறீங்க. நம்மளுடைய கடகராசி நண்பர்களுக்கு பெண்களுக்கு தங்க நகைகள் வாங்குவதற்கான யோகம், சொந்தமாக உங்களுடைய பேரில் வீடு மனை கட்டுவதற்கான யோகங்கள்லாம் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. சரி, கடகராசிக்காரங்க இவ்வளோ நன்மையை அடைய போகிறீங்க, இவ்வளோ மகிழ்ச்சி அடைய போகிறீங்க, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அதை சொல்லுங்கள் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, மற்றவர்களுடைய பிரச்சனை சம்மந்தப்பட்ட விஷயங்களை தலையிடுவதை நிறுத்தி கொள்ளவே வேண்டும். என்ன ஏன் நிறுத்தணும்? ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது பகவான் உட்காந்துருக்கார். ரெண்டில் கேது அப்படிங்கும்போது தனம், வாக்கு, குடும்ப ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அடுத்தவங்களுடைய குடும்ப பிரச்சனைக்கு நீங்கள் போய் ஹெல்ப் பண்ண போனீங்கன்னா அந்த குடும்பத்துடைய பாரத்தை நீங்கள் சுமக்க வேண்டி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்கள், அவசரப்படாதீங்க. யாராவது அவங்க உசு பத்துவாங்க, வாங்க பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் செய்யாது வாங்க அப்படிம்பாங்க. ஆனால் மாட்டிக்கக்கூடாது. ஏன்னா அவங்க தப்பிச்சிருவாங்க, அவங்களுக்கு வேறு ராசியாக இருக்கும், வேறு லக்னமாக இருக்கும், அவங்க தப்பிச்சிருவாங்க. கவனமாக இருக்கும். ஏன்னா இப்படி தான் நிறைய தடவை மாட்டிக்கிருக்கீங்க. ஸோ இதில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் உண்டு. குடும்ப உறுப்பினரிடம் விட்டு கொடுத்து போங்க. யாருக்கா பணம் கொடுக்குறீங்க வாங்குறீங்கன்னா தயவுசெய்து டாக்குமெண்ட் இல்லாமல் கொடுக்காதீங்க. தேவையில்லாமல் பணத்தை வாங்கி நீங்கள் கொடுத்துட்டு அந்த பணத்தை கட்ட வேண்டிய சூழ்நிலை சூழ்ச்சிகள் உங்களுக்கு நடந்துடும் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்மளுடைய கடகராசி என்பவர்கள் என்ன வழிபாடு செஞ்சால் ஏற்றம் வரும், என்ன வழிபாடு செஞ்சால் மிகப்பெரிய மாற்றம் வரும் அப்படின்னா, லட்சுமி நரசிம்மர் வழிபாடை பின்பற்றுங்கள். லட்சுமி நரசிம்மரை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமையும் போய் பார்க்கலாம், சனிக்கிழமையும் போய் பார்க்கலாம். ஸோ இந்த கிழமையில எந்த கிழமை உங்களால் போய் பார்க்க முடியுமோ மனதார பார்த்து, ஐயா லட்சுமி நரசிம்மரே நீங்கள் தான் எனக்கு உறுதுணை என்று தாயாரையும் பெருமாளையும் நீங்கள் கும்பிட்டு வந்தால் சங்கடங்கள் நீங்கி கஷ்டங்கள் நீங்கி சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு இருக்கும்.